மக்களே, ஒரு படம் ஒன்று இருக்கு. எனக்கு தெரிஞ்சு செந்தில் சாரோட படம் நினைக்கிறேன். செந்தில் சார் கவுண்டமணி சாரோட படம். அதுல வந்து ஏதோ ஒரு படத்தை பத்தி பேச்சு வரைக்குள்ள கவுண்டமணி சார் சொல்லுவாங்க, மாடே வந்து சாணி அடிக்கும் அப்படின்னு. சாணி எடுத்து அடிச்சு வந்து பார்த்துருக்கோம், ஏதாவது படம் சரியில்லை, ஏதாவது கதை சரியில்லை அப்படின்னா. ஆனா அடேய் உனக்கெல்லாம் வந்து மாடே வந்து சாணி அடிக்குண்டா அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் வந்து இந்த சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் இந்த விஜய் டிவி வந்து கதாநாயகி மாதிரி காமிக்கிறதுக்கு பண்றானுங்க பாருங்க வேலை. அடே வில்லிய கூட கதாநாயகி ஆக்கிடலாம்டா, ஆனா வில்லிக்கு அல்லக்கையா இருக்கிறவங்களை வந்து நீங்க கதாநாயகிகளாக்க நினைச்சா ஃபர்ஸ்ட் குணம் நல்லா இருக்கணும், ஆ அந்த செய்யற வேலைகள் நல்லா இருக்கணும். இது என்னடானா பக்கா வன்மம் பிடித்த நபர்களை நீங்க இப்படி காமிக்க நினைச்சா மக்கள் என்ன முட்டாள்களா? நாங்க என்ன செவன்டி சிக்ஸ்டிஸ்ல இருக்கோமா? அந்த அளவுக்கு மக்களை முட்டாள நினைச்சு போட்டு ஒரு தகுதி இல்லாத நபரை Soundariya பிக் பாஸுக்குள்ள இருக்க தகுதியே இல்லாத நபர், அவங்க ஆடுற ஆட்டம் வந்து முற்றிலுமே ஒரு தவறான ஒரு உதாரணம், வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. எல்லா விடயங்களும் அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். அப்ப அப்படி இருக்கிற நபருக்கு வந்து ஓட்டு மக்கள் எப்படி போடுவாங்க? பிஆர் டீம் என்னதான் கதறினாலும் கூவினாலும் கத்துனாலும் இரவும் பகலும் ஏதாவது பண்ணாலும் முத்துக்குமரன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற பேச்சஸ்களுக்கு சில நபர்கள் மிரட்டல் விட்டாலும் முத்துக்கு இருக்கிற மக்கள் சக்தியை உங்களால ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா முத்துக்குமரன் உண்மை, முத்து அப்படின்றவர் ரியல், முத்துன்றவர் வைரம். அப்ப இங்க கடதாசியை நீங்க வைரத்துக்கு ஈக்குவலா வைக்க நினைச்சா மக்கள் என்ன முட்டாளா? ஆ சோ ஓகே, இப்ப நடக்கிற விடயம் நீங்க பாத்தீங்கல்ல மக்களை, இன்னைக்கு ஃபுல்லாவே ஸ்கிரிப்டட் தான் சரிங்களா? அதாவது சௌந்தர்யாவை ஒரு ஹீரோயின் மாதிரி காமிப்பதற்கும் மக்களிடம் ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துறதுக்கும் நடக்கிற வேலை. இன்னொன்று பாவம் Sachana, அந்த பொண்ணை எவ்வளவு தூரம் மக்கள் வெறுக்க வைக்க முடியுமோ, அந்த பொண்ணோட கரியரை க்ளோஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கான ஸ்கிரிப்டட் வேலைகள் வந்து நடந்திருக்கு சரிங்களா? Sachana கேட்ட கேள்வியில என்ன தப்பு இருக்கு, என்ன பிளே இருக்கு? சத்தியமா நான் சொல்றேன், Soundariya அழுது பக்கா ஃபேக்கு. இன்னொரு தகவல் வருது என்னன்னா, மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து அவங்களுக்கு வெளியில என்ன நடக்குது, உள்ளுக்குள்ள யார் யாரு வீட்டுக்குள்ள வேற எந்தெந்த மூலைகள்ல இருந்து உங்களை பத்தி பேசுறாங்கன்ற தகவல் எல்லாம் போயிருக்கு. ராயன் நைட்டு வந்து Soundariya பற்றி பேசுவாரு, அதனாலதான் இன்னைக்கு அந்த அம்மா ராயனை வச்சு செய்யறாங்க. நினைச்சு பாருங்க, நேத்து நைட்டு ராயன் Soundariya வை பத்தி பேசுனது எப்படி இந்த அம்மாக்கு வந்து போயிருக்கும். ஸோ இதெல்லாமே பக்காவா அந்த அம்மாக்கு சப்போர்ட்டா தான் Vijay T V Bigg Boss team எல்லாமே பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லா நீங்க பார்க்க இருக்கிறது ஒன் ஹவர் எபிசோட்ல பக்கா ஸ்கிரிப்டட் ஒரு ஃபேக்கான ஒரு நபரை நல்லவங்க மாதிரி காமிக்கிறதுக்கு நடக்க போற நாடகம் தான் சரிங்களா? நான் இங்க வீடியோக்கு வர்ற மக்களே. ஸோ இதுக்கு முதல் தர்ஷிகா வந்து இந்த Soundariya கிட்ட இப்படி பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆ அந்த சோத்துல உப்பு போடு, எங்க வீட்டு சோ உதத்தாடுறேன் அப்படின்றது. அன்ஷிதா வந்து இப்படி பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதாவது நீங்க இப்படி முடி ஆட்டுறது பிடிக்கல அப்படின்னு. அப்ப இப்ப மட்டும் எப்படி பண்றாங்க? ஸோ இதெல்லாமே வந்து பக்காவா சில விடயங்களை இப்ப நீங்க பாக்குறது லைவ் இல்ல மக்களை, இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க பாக்குறது லைவ் இல்ல. இதற்கு முதல் எடுக்க ஒரு எடுக்கப்பட்ட காட்சிகளை இன்னைக்கு வந்து போடுறாங்க. அதுல பல விடயங்கள் கட்டிங் அண்ட் எடிட்டிங் இருக்கு. இன்னொன்னு, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அடிக்கடி மெடிக்கல் ரூமுக்குள்ள போவாங்க, பிக் பாஸ் வந்து மோட்டிவேட் பண்ண அழைப்பாரு. ஸோ இப்படி பல விடயங்கள் வந்து இப்ப இந்த டாஸ்க்கை நல்லா பண்ணுங்க, ஸோ இப்படி ஓரஸ் பெர்ஃபார்மரா வர்றவங்களை வச்சு செய்யுங்க, நல்லா வார்த்தைகளை போடுங்க. ஈவன் பிக் பாஸ் சில வார்த்தைகள் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு தகவல் வருது, சரிங்களா? இதெல்லாம் வெளியில வராது, போட்டியாளர்களும் அக்ரிமெண்ட் படி வெளியில சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள முதலாவது ப்ரோமோல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த பிக் பாஸ் ஐட்டம்ல ஓரஸ் பெர்ஃபார்மரா எடுத்தவரை நீங்க வச்சு செய்யுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, அந்த சௌந்தர்யாவுக்கும் சிவாஜியோட பேரனுக்கும் அனுதாபம் வரணுமா, கோபம் தாண்டா வருது, சரியா? சோ ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்க அப்படி வச்சு செய்யறாங்கன்னா எப்படி ஹேட் ஆயிருக்கணும். ஆ சரி, இப்ப நான் எல்லாம் உண்மையிலேயே ஒருத்தங்க வந்து என்ன இப்படி செய்யறாங்கன்னா எனக்கு அன்னைக்கு அந்த நாள் ஃபுல்லா முத்துவை பாத்தீங்களா, முத்துக்குமரன் அவர்களை அந்த ஒரு விடயத்துல அவர் நாலு மணிக்கெல்லாம் பேசாம இருப்பார். அது உண்மையான ஃபீலிங்ஸ். ஏன்னா நமக்கு ஒரு விடயம் வந்து அடிக்குது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா நம்ம அப்படிதான் இருப்போம். ஆனா இந்த அம்மா Soundariya இவங்களை வந்து ஓரஸ் பர்ஃபார்மர் இவங்க அத்தனை பேர் சொல்லுவாங்களாம். ஆனா அதுக்கப்புறம் நாலாவது ப்ரோமோ வருது, அதுல ஒரு பிஜிஎம் வேற, தளபதியில பிஜிஎம் வேற. கேவலண்டாப்பா, என்னங்கடா டேய், எந்த பிஜிஎத்தை யாருக்கு போடுறது இல்லையா? ஆ ஸோ அப்போ அந்த பிஜிஎத்தை போட்டுட்டு இந்த அம்மா உட்கார்ந்து இருந்து நீங்க இப்படி மாத்துங்க, நீங்க இப்படி மாத்துங்க, நீங்க இப்படி மாத்துங்க, கோமாளித்தனத்தை மிச்சம். அடுத்த இன்னொரு ப்ரோமோ வந்துச்சு, அதுல இந்த அம்மா அழுகுறாங்களாம். அந்த அழுகையை பார்க்க கூட பக்கா ஃபேக்குன்னு தெரியுது, கண்ணீரும் வரையில ஒண்ணுமே வரையில, பக்கா நடிப்பு. இப்படி இதெல்லாமே ஸ்கிரிப்டட் மக்களே, சரிங்களா? ஸோ அப்போ Sachana வந்து கேட்டதுல தப்பே இல்லை. நீங்க அழுத பார்க்க சிரிப்பு தான் வந்துச்சு, எனக்கு சிரிப்பு மட்டும் இல்லை கோபமே வந்துச்சு சௌந்தர்யாவை பார்க்கக்குள்ள. ஏமா நீ இப்படி இருந்து நீ என்னத்தை மசாலிக்க போற, வெளியில வந்தோன்னு உனக்கு ஒரு பட வாய்ப்புகளும் கிடைக்காது. மார்க் my words. மாயா அப்படின்றவங்க வந்தாங்க, இப்போ எங்க என்ன பண்றாங்க, பிக் பாஸ் ரிவ்யூ தான் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம்? மாயாவுக்கும் கமல்ஹாசன் அவர்களோட நடிச்ச மாயா அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள விஜய் டிவிக்குள்ள போன மாயா அவர்கள் இப்ப பிக் பாஸ் ரிவ்யூ பண்றாங்க. விஜித் அண்ணா அவர்கள் பிக் பாஸ் ரிவ்யூ பண்றாரு. இவன் அவர் கமல்ஹாசனோட படம் நடிக்கல, ஆ பிக் பாஸுக்குள்ள போவேல, ஈவன் மாயாக்கு வர வியூவை விட அதிகமான வியூ அவருக்கு வருது வருது. ஸோ அப்ப எனக்கும் மாயாக்கும் என்ன வித்தியாசம், விஜித் அண்ணாக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? பிக் பாஸுக்குள்ள போனதுக்கு கமல்ஹாசனோட நடிச்சதுக்கு என்ன பிரியோசனம்? ஸோ அப்ப அவங்களுக்கு எப்படின்னா இந்த சௌந்தர்யாலாம் ஏமாத்துறோம் ஆ பண்ற வேலைகளுக்கு. எம்மா மக்களோட சப்போர்ட் மனசாட்சியை மனசை பார்த்து வரணும். இப்படி உங்களுடைய பணத்தை பார்த்து கேவலமான ஸ்கிரிப்டட் டிராமா பற்றி நீங்க எடுக்க நினைச்சீங்கன்னா செருப்படி தான் மக்கள் கொடுத்து அனுப்புவாங்க. Soundariya நீங்களா வெளியில போயிருங்க Soundariya, சரிங்களா? நீங்க வெளியில வந்து படமும் நடிக்க போறதுல ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு கிடைக்காது. மார்க் my words, உங்களுக்கு படமும் கிடைக்க போறதுல ஒன்றுமே கிடைக்க போறதில்ல. நீங்களும் சரி ஜாக்லினும் சரி, நீங்க போடுற போஸ்ட்டுக்கு லைக்கு கமெண்ட் பண்றதுக்குன்னே நீங்க உங்களோட காசை செலவழிக்க வேண்டியதா இருக்கும். ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் இல்ல, ஜாக்லினுக்கெல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேல கேள்விப்பட்டேன். சௌந்தர்யாக்கும் அப்படிதான் ஒன்றரை லட்சம் வரும் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு. அந்த காசை இதுக்கு இதுக்கு பிறகு வந்து நீங்க உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்றது செலவு பண்றது தான் சரியா இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது மக்களே. பக்கா கேவலமான ஸ்கிரிப்டட் ஒர்க் வந்து நடக்குது. அதனால தான் அவ்வளவு நெகட்டிவிட்டி இந்த bigg boss eight Tamil மேல. ஈவன் போன சீசன் செவன்ல பிரதீப்புக்கு அவ்வளவு துரோகம் நடந்ததுக்கு அப்புறமும் அர்ச்சனா அவர்கள் பண்ண விடயங்கள், ஈவன் அர்ச்சனா பிஆர் வச்சுட்டு வந்தாங்க, அது உண்மை. ஆனா அவங்க பண்ணது மக்கள் பண்ண நினைச்சதை அர்ச்சனா பண்ணாங்க. சரிங்களா? அதனால அந்த மீதி இருந்த எழுபத்தஞ்சு நாட்களும் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. ஏன்னா அர்ச்சனா அவர்கள் நம்ம பண்ண நினைச்சதை பண்றாங்களே அப்படின்னு. இன்னொரு தினேஷ் அப்படின்றவர் இருந்தாரு. சோ அப்ப அது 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 ஒரு ஒரு இது ஒன்று இருந்துச்சு, உண்மையா ஒன்று இருந்துச்சு. இங்க முத்துக்குமரன் என்ற ஒருத்தர் இல்லைன்னா இந்த ஷோ குப்பையில போட்டுருவாங்க. முத்துக்காக தான் உண்மையான மக்கள் பாக்குறாங்க. இப்ப மீதி எந்த நபர்கள் பண்றதும் கனெக்ட் ஆகல. முக்கியமா இந்த போலி சௌந்தர்யா, போலி ஜாக்லினா ஒரு ஹீரோயின் மாதிரி கா காட்ட நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி வருது இந்த ஷோக்கு. ஸோ ஆனா ஒன்று விஜய் டிவி ஒரு முடிவுலாம் இருக்காங்க போல இருக்கு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்க. ஷோ நாசமானாலும் பரவாயில்ல, ஷோக்கு டிஆர்பி இல்லைன்னாலும் பரவாயில்ல, எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சௌந்தர்யா ஜாக்லினுக்கு ஒரு நல்ல இது ஒன்று கிடைக்கணும் மட்டும் இப்படி கேவலமானது நடக்குது. இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி அவர்களை எப்படியாவது கலைச்சிடணும், துரத்திடணும் அப்படின்றதுக்காக வேலைகள் நடக்குது. இதெல்லாம் எங்க போய் என்னன்னு சொல்றேன்னு தெரியல. ஒருவேளை காசு எனக்கு புரியல மக்களே. ஸ்பான்சர் அப்படின்னா அவன் கொடுக்குற காசு தானே, அப்ப அவன்கிட்ட காசு தான் என்ன வேணாலும் பரவாயில்லன்னு பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னொரு கதை ஒன்று வருது, அடுத்த சீசன்ல இருந்து வேற சேனல் தான் இந்த பிக் பாஸை நடத்த போறாங்கன்னு பார்க்க போனா அது நல்லதுதான் போல கிடக்கு. சரிங்களா? மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஏன் இப்படி கேவலமா பண்றாங்க? அப்ப இது இப்போ இப்படி பண்ணி என்ன பிரயோசனம்? இப்ப நமக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைச்சாலும் நம்ம ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு வச்சிருப்போம்ல. ஆனா பட் சௌந்தர்யா போன்ற நபர்களுக்கு மேக்கப்புக்கே போயிருமே. ஆ ஸோ அப்ப அதன் புரியல மக்களே. ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம்னா ஒரு நூறு நாளுக்கு அந்த காசை நம்பித்தான் அவ்வளவு பொழப்பு நடத்துறாங்களா? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அவங்களோட போலியான நடிப்புக்கு மக்கள் ஓட் போட மாட்டாங்கன்னு. ஓரஸ்டா இருக்கு மக்களே. ஏன் இந்த பக்கா ஃபேக்னஸ்? நீங்க கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.